ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் தரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் தாரிக்.
இன்னைக்கு நம்ம ஷார்ட் story பார்க்க போகிறோம். அந்த ஷார்ட் story நேம் உனக்கு தெரியுமாடா?
எப்பயும் போல எனக்கு தெரியாதா, நீனே
வந்துட்டாயா வந்துட்டாயா.
சொல்றா.
ஆ, இந்த ஷார்ட் story நேம் என்னன்னா, இரண்டு மகன்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ற story பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பண்ணையில இரண்டு மகன்களும் ஒரு அப்பாவும் வாழ்ந்து
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் கேட்டு பாருங்க.
வந்தாங்களாம். அவங்க வந்து விவசாயம் பண்ணுவாங்களா, அதே நேரத்துல மிருகங்கள் பண்ணையும் வச்சிருக்காங்களாம். ஒரு நாள் மூத்த மகன் யோசிச்சானா, நம் என்ன அப்பா வந்து தம்பிக்கு தான் நிறைய பொறுப்புகள் கொடுக்கல, நம்மளுக்கு ஒண்ணு கூட கொடுக்கல அப்படின்னு யோசிச்சாங்களாம்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
அப்ப அந்த மூத்த மகன் வந்து நேரடியா அவங்க அப்பாட்ட போய் கேட்டாங்களாம்.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா முழுக்கிறியா நீ?
அப்ப அவங்க அப்பா என்னடா சொன்னாரு?
அவங்க அப்பா வந்து பிராக்டிக்கலா, அதாவது செயல்முறை விளக்கத்தோடு அவங்களுக்கு புரிய வைக்கலான்னு யோசிச்சாராம். அப்ப அவங்க அப்பா வந்து சொன்னாரா, கோழி விற்பனைக்கு பக்கத்து தோட்டத்துல இருக்கா அப்படின்னு கேட்டாங்களாம்.
ஆஹா,
இப்ப அவங்க போய் கேட்டு வந்து சொல்றாங்களாம், இருக்காப்பான்னாங்களாம்.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
எத்தனை கோழி விற்பனை இருக்கு விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு கேட்டு வான்னு சொன்னாங்களாம். இப்ப அவனே கேட்டு வந்து சொல்றானா, அப்பா இருபது கோழி வந்து விற்பனைக்கு இருக்குங்கப்பா அப்படின்னு சொன்னாங்களாம். இப்ப அவங்க ஒரு கோழி எத்தனை ரூபா போய் கேட்டு வா அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாங்களாம். அவங்க போயிட்டு வந்து சொல்றாங்களா, ஒரு கோழி வந்து ஐம்பது ரூபாப்பா அப்படின்னு சொன்னாங்களாம்.
முடியல முடியல.
ஏன்டா இத்தனை தடவை அனுப்பி விடுறாரு?
அவங்க வந்து பிராக்டிக்கலா விளங்கணும்னு நினைச்சார்லடா, அதுக்கு தான் இது.
இப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
இப்ப உங்க தம்பியை கூப்பிட்டாங்களா. தம்பியை கூப்பிட்டு அப்பா சொல்றான், தம்பி பக்கத்து தோட்டத்துல கோழி விற்பனைக்கு இருக்கா அப்படின்னு கேட்டோடனே அவங்க போயிட்டு வந்து சொல்றாங்களா,
நல்லா கேக்குறாங்கயா டீட்டியலு.
அப்பா ப பத்து கோழி விற்பனைக்கு இருக்கா, ஒரு கோழி வந்து ஐம்பது ரூபாவாப்பா, மொத்தமா வாங்கினா நாற்பது ரூபாய்க்கு தருவீங்களான்னு கேட்டாங்கப்பா. ஆனா அவங்க நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் தருவேன்னு சொல்றாங்கப்பா.
ஓ, இப்ப எனக்கே புரியுது.
ஆமாண்டா, இப்பதான் அவங்க அண்ணனுக்கு புரிஞ்சிச்சு, தன்னோட திறமையும் தன்னோட தம்பிக்கு இருக்கிற திறமை திறமையும் இருக்கிற வித்தியாசம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு.
Why black?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையோட கருத்து என்னன்னா, நம்ம எப்பயுமே ஸ்மார்ட்டாக யோசிக்கணும், ஷார்ட்டாக வேலைகளை முடிக்கணும், அதே மாதிரி ஒரு படிக்கு மேலே யோசிக்கணும். இதுதான் அந்த கதையோட கருத்து. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ல story பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பண்ணுற லைக்கு சப்ஸ்கிரைப் தான் நான் அடுத்த வீடியோ பண்ண என்கரேஜ் பண்ணுது. ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.
நன்றி.